நீங்கள் வந்து ஒரு நடிகரை வந்து நடிகராகவே பார்த்துருவாங்க, நகைச்சுவை பண்ணால் நகைச்சுவையை பார்த்துருவாங்கன்னு. ஆனால் என்னால் மட்டும் பயம் காட்டவும் முடியும் சார். மற என்னால் பயம் காட்டவும் முடியும், உங்களை உங்களை வந்து பயமுறுத்தவும் என்னால் முடியும். அதுவும் அந்த அந்த கலையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது ஆர்கே செல்வமணி, இந்த பக்கம் ஆர் வி உதயகுமார் தான். ஏன்னா வந்து ஆர் வி உதயகுமார் படம்லாம் வந்து உறுதிமொழி நான் பண்ணும்போது எக்ஸ்ட்ரானரி கேரக்டர். இப்பவும் நான் அந்த கதையை சொன்னோம்னா இப்போ சொல்லுவாங்க எல்லாருமே, ஏன் இந்த படத்தை திரும்ப நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்து ஒரு பொண்ணை கெடுத்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து கேட்பேன். டாக்டரை நான் டாக்டரை நடித்தார் யாருன்னா சிவகுமார் சார். அவரை பார்த்து கேட்பேன், நான் வந்து பொண்ணை கெடுக்கலன்னு லெட்டர் கொடுங்க. அவர் வந்து ரொம்ப சீரியஸாக வந்து இல்லை நான் நான் இதான் கெடுத்தேன், நான் கொடுத்துருவேன் அப்படின்னு. கட் பண்ணால் வீட்டில் போய் அவர் மனைவியை கெடுத்துருவேன். மனைவியை கெடுத்துட்டு மனைவியை நான் தான் கெடுத்துன்னு லெட்டர் கொடுக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன். என்னை அலைவிட்டா பாருங்க, வாரி சிரிக்கிறா பாருங்க உதயகுமார். ஐயோ, தேக்கடியில் கொண்டு போயிட்டு தேக்கடியில் பிரபு சார்ல பாடி பாடி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் பான்னு சுடு தண்ணி ஊற்றிக்குவார் அவர். எனக்கு பச்சை தண்ணியில் நடுங்கிட்டு இருப்பேன். இந்த லொடக் பாண்டி மாதிரி ஒருத்தர் இருப்பான், தரணின்னு ஒரு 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 டேரக்டர் இருக்கார்ல, மச்சான் மச்சான் பூசிடுறேன் மச்சான் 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 பூசிடுறேன் மச்சான் மேலே வந்து பூசி விட்டுருவான். நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன். ஃபுல் அந்த அதாவது என்னென்னா நடு காட்டில் எங்கள் ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க. நடு காட்டில் தேக்கடியில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தான் அந்த ஆர் உதயகுமார். எனக்கு என்னன்னா அந்த உள்ள தள்ளி காட்டுக்குள்ளே எங்களை தள்ளி கதவு மூட்டு காட்டு காட்டுக்கு ஒரு தோட்டக்கார மாதிரி போயிட்டு வர்றாரு. அவர் கதவு மூடிட்டு இந்த இந்த கம்பி போடுவாங்கல்ல, அந்த கம்பி ராடெல்லாம் போட்டுட்டு போயிடுவார். போனாருன்னா அடுத்த நாள் காலை தான் அவர் எழுப்பி கூப்பிட்டு வரணும். ஒரு நாள் எங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு, நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு முடிஞ்சுது. எனக்கு பிரபு சார் சிவகுமார் சாருக்கெல்லாம். நாங்கள் போய் இவரை எழுப்பி கூட்டு வந்து கேட்டை திறந்து வெளியில் போகிறோம். நான் சொன்னேன், உதய் இந்த மலை இந்த மலை டேயில் பார்த்துட்டு இந்த மலையெல்லாம் பார்த்து நீ ஷூட்டிங் பண்ணி இந்த இடத்துல பள்ளம் நோண்டுறோம், இந்த இடத்துல ஒரு குடிசை போடுறோம், செட்டு போடுறோம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டீங்க. இதை பல்லாவரத்திலே பண்ணியிருக்கலாமாடா, எதுக்குடா இவ்வளோ தூரம் வந்து அப்படின்னு.